விஷ்ணு சசிவரம் சரஜம் சர்வதனம் தியாய சுரன் சதீபம் குரு பிரம்ம குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரக குரு சாஸ்திர பிரபதஸ்வஸ்ரீ குருவே நமக. மம துரித சாய்த்வார பரமேஸ்வர பரமேஸ்வர ஸ்ரீமன் நாராயண பிரயத்தம் சர்வபீஷ இத்தியர்த்தம் சர்வகாரியலத்தம் சர்வதோஷனார்த்தம் சர்வபீஷ இத்தியர்த்தம் சர்வசம்பத் பிராயசித்தியர்த்தம் அஷ்ட ஐஸ்வர்ய சித்தியர்த்தம் மகாலட்சுமி கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் சர்க்குரு சாயினா பரிபூர்ண அனுக்கிராண வரிஷே அஷ எவகுண வசிஷ்டாயாம் ஆருத்ரா நட்சத்திர விஷய நிசான்வி அஸ்த நட்சத்திர விஷய உமாமகேஸ்வரி சதய நட்சத்திர விஷய ராமநாதன் உத்ராட நட்சத்திர விஷய. வாங்க சொல்லுங்க.
பாஸ்கரன் உத்திரட்டாதி நட்சத்திரம்.
பாஸ்கரன் உத்திரட்டா நட்சத்திர விஷய. நான் கீழே வச்சுக்க அந்த தம்மாக்கு.
சுப்ரவேல் சுப்ரவேல் சுப்ரவேல்
சுப்ரவேல் நமேஷ
அறிவு புனர்பூசம். அறிவு புனர்பூசம்.
அறிவு புனர்பூஷ நட்சத்திர விஷய கீழே வச்சு.
விக்னேஷ் ரிஷபராசி சிம்ம லக்னம் ரோகிணி நட்சத்திரம்.
விக்னேஷ் ஈஸ்வர
ரோகிணி நட்சத்திரம்.
ரோஹிணி நட்சத்திர விஷய.
பிரசாந்த் பிரசாந்த்
பிரசாந்த் நாமிஷ
சக்திவேல் சதய நட்சத்திரம்.
சக்திவேல் சதய நட்சத்திர விஷய.
மனோரஞ்சினி மகம்.
மனோரஞ்சினி மகா நட்சத்திர விஷய.
வேஜன்யம் மிருகசீரிஷம்.
வைஜன்யா மிருகசிரி நட்சத்திர விஷய.
சாய் கிருத்திக் உத்தர நட்சத்திரம்.
சாய்கிருத்தி உத்தர நட்சத்திர விஷய.
அருள் உத்தர நட்சத்திரம்.
அருள் உத்தர நட்சத்திர விஷய.
மல்லிகா.
மல்லிகா நமிஷ.
ராஜேஸ்வரி உத்திரட்டாதி.
ஆ ராஜேஸ்வரி உத்திரட்டா நட்சத்திர விஷய.
ராஜேஸ்வரி உத்திரட்டாதி. சாய் உத்திரட்டாதி.
சாய் உத்திரட்டா நட்சத்திர விஷய.
சம்பத்குமார் மூல நட்சத்திரம்.
சம்பத்குமார் மூல நட்சத்திர விஷய.
பிரவீனா ஜென்ம நட்சத்திரம்.
பிரவீணா ஜென்ம நட்சத்திர விஷய.
சுதர்சன் பூச நட்சத்திரம்.
சுதர்ஷன் புஷ்ட நட்சத்திர விஷய.
சண்முகப்பிரியா கேட்ட நட்சத்திரம்.
சண்முகப்பிரியா கட்ட நட்சத்திர விஷய.
வினோத் கண்ணன் சுவாதி நட்சத்திரம்.
ஆதி நட்சத்திர வினோத் கண்ண நமிஷ.
சுவாதி நட்சத்திரம் சுப்பிரமணியன்.
சுவாதி நட்சத்திர சுப்பிரமணிய நாமிஷ.
மீனா ஆயில்ய நட்சத்திரம்.
மீனா ஆயில்ய நட்சத்திர விஷய.
மிருகஸ்ரீ நட்சத்திரம் ஆத்மநாதன்.
மிருக நட்சத்திர
ஆத்மநாதன் ஆத்மநாதன்.
ஆத்மநாத நாமிஷ.
குணசேகரன் ஆயில்யம். குணசேகரன் ஆயில்யம்.
குணசேகரன் ஆயில்ய நட்சத்திர விஷய.
ஆஞ்சநேயர் இருக்கா?
சுதாகர் மிருகசிரி நட்சத்திர விஷய.
சாய் ஸ்ரீ திருவாதிரை.
காயத்ரி ஆருத்ரா நட்சத்திர விஷய.
சர்மிளா ஸ்ரீ ஹஸ்தம்.
சர்மிளா ஸ்ரீ அஸ்த நட்சத்திர விஷய.
ரங்கன் ரோஹிணி நட்சத்திரம். ரங்கன் ரோஹிணி நட்சத்திரம்.
வெங்கட் ரோகி நட்சத்திர விஷய.
சாவித்திரி அவிட்ட நட்சத்திரம்.
சாவித்ரி அவிட்ட நட்சத்திர விஷய.
ஹேமா கடகராசி பூச நட்சத்திரம்.
ஹேம கடகராசி பூச நட்சத்திர விஷய.
கல்யாணம் நிச்சயம் பண்ண போகிறோம்.
மதிவாணன் சுவாதி நட்சத்திரம். மதிவாணன் சுவாதி நட்சத்திரம்.
மதிவாணன் சுவாதி நட்சத்திர விஷய.
மஞ்சுளா மகா நட்சத்திரம்.
மஞ்சுளா மகா நட்சத்திர விஷய.
அஜய்குமார் பரணி நட்சத்திரம்.
அஜய்குமார் பரண நட்சத்திர விஷய.
ஜீவிதா உத்திராடம் நட்சத்திரம்.
ஜீவிதா உத்தரா நட்சத்திர விஷய.
பாண்டிய கும்பா சதி நட்சத்திரம்.
சதய நட்சத்திர பாண்டிய நாம விஷய.
இந்திரா ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம்.
இந்திரா கார்த்திகை நட்சத்திர விஷய.
இந்திரா ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம். நாலாவது
ம்
சாய் வேலன் சிம்மராசி.
சாய்
சாய் வேலன் சிம்மராசி.
ராசி. அப்புறம் வேற யார்?
சாஸ்திரி நட்சத்திரம்.
விக்னேஷ் சிவாஜி நட்சத்திரம்.
விக்னேஸ்வாதி நட்சத்திரம். மகாபம் பண்டர் வெற்றிலை மகாபம் வேங்கடஸ்வரனாய நமகாபம் கிருஷ்ணராம சோமாதி ரூபாய் நமகாபம் இறைவன் ஒருவனே என்பாய் நமகாபம் பிறவி தீர்ப்பாய் நமகாபம் மதங்களை கடந்த மகானே நமகாபம் நாகசாயியே நமகாபம் வேண்டுவோர் தரதற்கு யோகியே நமகாபம் சிரடி வாசா சித்தேஸ்வராய நமகாபம் அற்புதங்கள் செய்யுமாண்டவாய் நமகாபம் முக்திக்கு வழிகாட்டு முனிவாய் நமகாபம் உள்ளத்தின் உள்ள நமகாபம் ஆனந்தமயமானவரை நமகாபம் சரணடைந்தோரை காப்பரை நமகாபம் யாமிருக்க பயமே என்பரை நமகாபம் சித்திரத்தோடு பேசும் தெய்வமே நமகாபம் மாயை விரட்டுமறை நமகாபம் கண்டிசு பில்லி சுயம் தீர்ப்ப நமகாபம் பிரம்மஜனமளிப்பறை நமகாபம் குருவார தேவாய நமகாபம் சம்சார பயங்களை போக்குறை நமகாபம் துரியின் முதிய மருந்தன்பாய் நமகாபம் பிரார்த்தனை கிழகுவாய் நமகாபம் எளிமை வடிவானாய் நமகாபம் அன்னதானமே பிறதற்கு மருந்தன்பாய் நமகாபம் கோட்டு பிரார்த்தனை குளம் வைப்பாய் நமகாபம் உன்னை போட்டோளம் போற்ற வைத்தாய் நமகாபம் இசையில் இணைந்து வருவாய் நமகாபம் அன்னவசரால் உடுப்பாய் நமகாம் கோதாரி நீதி கொண்டாய் நம கூட்டி வாழி அலங்கரிக்க முனி நமகாபம் வியாழபுஜல் நினைக்கும் வியாழமூர்த்திய நமகாபம் பரந்தாவர சர்மாச்சாரிய நமகாபம் கண்கண்ட தெய்வ கணபதியே நமகாபம் பாரிஜாத மலரை கற்ப திருவே காமதறிவே நமகாபம் தன்வினை நோய்திருக்கும் தன்வந்திரி நமகாபம் மீனாட்சி பக்தனையார் செய்தாய் நமகாபம் நம்பினோரை கைவிடாத நாயகனே நமகாபம் ராஜாராம நாமமே தாரம் நின்காபம் அன்புக்கறிவே நமகாபம் ராதாகிருஷ்ண சீதா லட்சுமி நாராயணாய நமாம் ஸ்ரீனிவாச ஸ்ரீரங்காய நமாம் சிவரோப ஹரிஹர சுப்பிரமணியாய நமாம் சகலம் சத்குரு சாரிமே நமாம் சத்குரு ஸ்ரடி சாய்நாதாய நமாம் நானாவிதருளபத்திர புஷ்பாஞ்சல்யம் குங்குமார்ப்பணம் சமர்ப்பயாமி. என் உயிரையும் கொடுப்பேன், என்னையே நம்பியுள்ள அவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று சங்கநாதம் செய்த சத்குருவே சாய்நாதா, உமது திருவடிகளை புகழும் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையோடு உம்மை சரணடைந்து அன்போடு ஆரத்தி செய்கிறோம். பக்தியோடு நாங்கள் சமர்ப்பித்துள்ள மலர்களையும் நைவேத்திய பிரசாதங்களையும் தூப தீபனம் செய்யும் ஆரத்தியும் ஏற்று எங்களை ஆஸ்வதியுங்கள். சிவஸ்வரூபமாகவும் ஸ்ரீராமனாகவும் பாண்டுரங்கனாகவும் தத்தாத்திரேயராகவும் மாருதியாகவும் மற்றுமுள்ள தெய்வங்களாகவும் ஞானிகளாகவும் பக்தர்களுக்கு காட்சி தந்த ஆட்கொண்ட பரம்பொருளே தேவதேவா சாய்நாதா, தங்களின் திருப்பாத கமலங்களை சரணடைந்த எங்களை கருணையோடு ஆஸ்வதித்து எங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுங்கள். உங்களது அடியவர்களாகிய எங்களின் குழந்தைகள் கல்வியில் சேர்ந்து விளங்கவும், நல்ல வேலையில் சேர்ந்து அவர்களின் எதிர்காலம் சிறந்து விளங்கவும், திருமண தடைகள் நீங்கி சிறப்பான மனவாழ்க்கை அமையவும், எங்கள் உடல் பிணிகள் இங்கு நலம் பெறவும், உத்தியோகத்தில் உயர்வும், வழக்குகளில் வெற்றியும், செய்யும் தொழில் சிறப்பும் தந்து வீடு மனை வாகனம் மற்றும் செல்வங்கள் பெருகிடவும், குழந்தை பேர் இல்லாத அடிகளுக்கு குழந்தை பெறும் தந்து தனது குடும்பத்திலும் உறவினர்கள் அன்புலத்தில் கருத்து வேறுபாடுகள் நீங்கி மன ஒற்றுமை ஏற்பட்டு இல்லங்கள் பகுதியால் இணைந்திருப்பும் உத்தரவாகினியாக தண்டை போடுகின்ற காவிரியின் தென்கரையில் அமைந்துள்ள ராஜ பரிபாட சந்த சீரடி சாய்மராஜ். ஓம் சாய் ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம். ஓம் சாய் ஓம் சாய்ராம்.
சாய்ராம்.
குரு வாழ்க வாழ்க, குருவே துணை.
அபிஷேகம், அன்னதானம். நம்ம தலைவர் ஈழவளவன் அவர்களுடைய இதான் இன்றைக்கி இன்றைக்கி சிறப்பான முறையில் அபிஷேகங்கள்லாம் நடந்து அன்னதானமும் இன்றைக்கி அவங்க ஒரு அறக்கட்டளை ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த அறக்கட்டளை சீக்கிரம் நல்லா நடக்கணும். அந்த ஆலயத்தில் அந்த இடத்துல சீக்கிரம் அந்த அலுவலகம், மற்றபடி இந்த அவங்க நிறைய இந்த தொண்டு நிறுவனம் தான் அவங்க வச்சுருக்காங்க, வைக்கிறாங்க. எல்லாம் ரெடி எல்லாத்துக்கும் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கை கைங்கரியங்கள், அவங்களுடைய நினச்ச காரியங்கள் எல்லாம் எல்லாம் சீக்கிரம் நல்ல விதமாக நடக்கணும். அவங்களுடைய கோரிக்கை சீக்கிரம் நடக்கணும். சீக்கிரம் நடந்து அந்த இடத்துல சீக்கிரம் இந்த அதுக்குண்டான இந்த கட்டடங்கள்லாம் கட்டி திறப்பு விழாவுக்கு நம்மளையெல்லாம் கூப்பிடுவாங்க. நம்ம எல்லோரும் போய் அந்த திறப்பு விழாவுக்கு போகணும். போய் அதை சிறப்பாக நடத்தி கொடுக்கணும் என்ன அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிவிட்டு அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி ராமநாமம் சொல்கிறேன். எல்லாரும் சொல்லுங்கள் ராமநாமம். ராம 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 ராம்.
ராம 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 ராம்.
ஸ்ரீ ராம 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 ராம்.
ஸ்ரீ ராம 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 ராம்.
ராம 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 ராம்.
ராம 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 ராம்.
ஸ்ரீ ராம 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 ராம்.
ஸ்ரீ ராம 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 ராம்.
ராம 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 ராம்.
ராம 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 ராம்.
ஸ்ரீ ராம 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 ராம்.
ஸ்ரீ ராம ராம ராம
ராம ராம ராம ராம ராம ராம ராம்.
ராம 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 ராம்.
ஸ்ரீ ராம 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 ராம்.
ஸ்ரீ ராம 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 ராம்.
ராம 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 ராம்.
ராம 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 ராம்.
ஸ்ரீ ராம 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 ராம்.
ஸ்ரீ ராம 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 ராம்.
ராம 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 ராம்.
ராம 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 ராம.
ஸ்ரீ ராம தன்னோ சாயி பிரச்சோதயாத். ஓம் சச்சிதானந்தாய வித்மகே ஷிரடி வாசாய தீமகி தன்னோ சாயி பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே ஷிரடி வாசாய தீமகி தன்னோ சாயி பிரச்சோதயாத். சச்சிதானந்த சத்குரு ஷிரடி சாய்நாத் மகாராஜ் சச்சிதானந்த சத்குரு ஷிரடி சாய்நாத் மகாராஜ் சச்சிதானந்த சத்குரு ஷிரடி சாய்நாத் மகாராஜ்.
ஜெய். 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 குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம்.